மணத்தக்காளியை வச்சு ஒரு செம்மையான வத்தக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். இதுல நீங்க மணத்தக்காளிக்கு பதிலாக வேற எந்த வத்தலை வேணாலும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபுட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அதே போல வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி செஞ்சு தர சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு நல்லா எலுமிச்சம்பழ சைஸ் இருக்கிற புளியை தண்ணியில ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு இரும்பு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சு 50 ml எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ 10லேருந்து 15 பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். பூண்டு ஆப்ஷனல் தான், சிலர் இதை சேர்க்காமலே செய்வாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வரும். அதே போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்க வேண்டாம். அடுத்து தேவையான கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை வாசம் நல்லா வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது காஷ்மீரி மிளகாய் தூள். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளுக்கு அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அதே போல் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்தீங்கன்னா 3/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் தூளுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தாலோ எண்ணெய் கம்மியாக இருந்தாவோ மசாலா கண்டிப்பாக கருகிடும். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ கரைச்ச புளியை மசாலாவில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, புளியை இரும்புல சமைக்கலாமா சமைக்கக்கூடாதான்னு. என்னோட பதில் வந்து சமைக்கலாம். எப்போ தெரியுமா, நீங்கள் ப்ராப்பராக இரும்பு பாத்திரத்தை மெயின்டைன் பண்ணால் மட்டும் புளியை இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் சமைங்க. துரு பிடிச்ச மாதிரி இருக்க பாத்திரத்தெல்லாம் கண்டிப்பாக சமைக்கவே கூடாது. அதே போல் சமைச்சு முடித்த உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிருங்க. இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சு வரப்ப அடுத்து ஒரு மிக்சியில் 4 துண்டு தேங்காயை சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். குழம்பு திக்கான உடனே இந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுறதும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தவிர்த்தரலாம். தேங்காய் பால் ஊற்றுறதுனால புளிப்பு காரம்லாம் கொஞ்சம் நியூட்ரலாகி குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்டாகவே இருக்கும். இப்போ புளிப்பு டேஸ்ட்லாம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் பால் ஊற்றவே வேண்டாம். அடுத்து குழம்பு நல்லா திக்கான உடனே அடுத்து ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் மணத்தக்காளி வத்தலை நல்லா சுடுற எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ மணத்தக்காளி வத்தலை சேர்த்து வத்தல் வெடிக்க ஆரம்பித்த உடனே அதை எடுத்து அப்படியே குழம்புல ஊற்றிக்கிறேன். இதே மாதிரியே நீங்கள் எந்த வத்தலை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வத்தல் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். வத்தலை குழம்போட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா வாசம் வரும்.
கடைசியாக இப்போ ஒரு துண்டு வெல்லம் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் கருப்பட்டி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான வத்த குழம்பு ரெடி. இப்போ இரும்பு பாத்திரத்துல இருந்து குழம்ப வேற பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நல்ல சுடு சாதத்தில் இந்த வத்த குழம்பை சேர்த்து ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன்.